அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஆண் ஜாதகம் பார்க்க போகிறோம். தினேஷ்குமார் 4779. வணக்கம் சார் தினேஷ்குமார், 10/8/1992, 3:30 AM, Tirunelveli. என்ன தொழில் செய்யலாம்? எதிர்காலத்தில் லட்சங்கள் சம்பாதிக்கும் யோகம் உள்ளதா? செவ்வாய் மற்றும் ராகு தசை எப்படி இருக்கும்? ஸோ இவர் 3 கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இவரோட ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ ஜாதகம் பார்ப்போம். லக்னத்தில் கேது இருக்கார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். புதன் வந்து வக்ரமாக இருக்குது, அஸ்தமனமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது சொல்லிட்டேன். இங்கே புதன் வக்ரமாக இருக்குது. 3ல் குரு சுக்ரன், 7ல் சந்திரன் ராகு, 8ல் சனி வக்ரம், 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ஸோ லக்னாதிபதி புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். சூரியனோட சேர்ந்துருக்காரு. இங்கே சனி சூரியன் நேர்பார்வை, சூரியன் மற்றும் சனி சமசத்துவ பார்வையாக பார்க்குது. ஸோ இது கொஞ்சம் மைனஸ் தான். மூணாம் இடத்துல குரு சுக்ரன். இவருக்கு ஏன் திருமணம் தாமதமானா மூணாம் இடத்துல குரு சுக்ரன் இருக்கார். சொல்லப்போனால் ஒரு ஜோதிடத்தில் ஒரு பொது விதி இருக்குது. குரு சுக்ரன் வந்து சமசத்தமாக பார்க்கக்கூடாது, குரு சுக்ரன் சேரக்கூடாது. அப்படி குரு சுக்ரன் சேர்ந்துருந்தால் திருமண வாழ்க்கை கொஞ்சம் லேட்டாகும், திருமணம் கொஞ்சம் லேட்டாகும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தால் அங்கே திருமண வாழ்க்கை, திருமணம் வந்து ரொம்ப தள்ளி போகும், திருமண வாழ்க்கை லேட்டாகும். ஸோ குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. ஏன் குருவும் சுக்கிரனும் நேர்பார்வையாக பார்க்கக்கூடாது, குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது. அப்படி குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் திருமணம் கொஞ்சம் லேட்டாகும். ஸோ இவருக்கு 30 வயசு தாண்டி போயிடுச்சு. இப்போ இவருக்கு 32 வயசு ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏழாம் இடத்துல சந்திரன் ராகு. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம். இந்த கூட்டு தொழில் ஸ்தானமும் ஏழாம் இடம் தான். களத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம். ஸோ ஏழாம் இடத்துல ரெண்டாம் அதிபதியான சந்திரன் இருக்கார், கூடவே ராகு இருக்கார். ஸோ ஏழாம் இடத்துல சந்திரன் ராகு இருக்கார். குருவோட அஞ்சாம் பார்வையில் சந்திரன் மற்றும் ராகு சுபத்துவம். எட்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கார். சூரியோட பார்வை இருக்குது, கொஞ்சம் மைனஸு. 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ஸோ உங்களுக்கு ஏன் திருமணம் லேட்டாச்சுன்னா குருவும் சுக்கிரனும் இணைவு. உங்களுக்கு ஏன் திருமணம் தாமதமாச்சுன்னா ரெண்டாம் இடத்துல புதன் சூரியன் இருக்காங்க. சனியோட பார்வை ரெண்டாம் இடத்துல படுது, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல படுது. ராசிக்கு சந்திரனோட ராகு இருக்குது, ராசியோட ராகு இருக்குது. ஆனால் அது குரு பார்த்துறாரு. ஆனால் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஸோ அதனால தான் உங்களுக்கு திருமணம் தாமதமாச்சு. மூணாவதாக குருவும் சுக்கிரனும் இணைவு. ஸோ இதனாலையும் உங்கள் திருமணம் தாமதமாச்சு. 30 வயசுக்கு மேலே திருமணம் தாமதமாகுது. ஸோ உங்களுக்கு எப்போ திருமணமாகும் பார்ப்போம். ஸோ ஏழாம் இடமான களத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம். உங்களுக்கு ஏழாம் இடம் தான் களத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம். ஸோ லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை குருவோட அஞ்சாம் பார்வையில் சந்திரன் ராகு மற்றும் ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஏழாம் இடம் சுபத்துவம். செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்த்தாலும் உங்களுக்கு சுபகிரகமான சுபகிரகமான குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை களத்திர ஸ்தானம் மனைவி ஸ்தானத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வையாக குரு வந்து சுக்கிரனோட இணைஞ்சு குருவோட சுக்கிரனோட சேர்ந்து குருவோட அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது. ஏழாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது. ஸோ உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், உங்களுக்கு திருமணம் நடக்கும், உங்களுக்கு திருமணம் நடக்கும். சரி, எப்போ நடக்கும் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் மூணாம் இடத்துல இருக்குது, லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்குது, குருவோட இணைந்திருக்கு. அப்புறம் ஏழாம் அதிபதி குரு பகவான் லக்கணத்துக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானம் வீரியஸ்தானத்தில் இருக்குது. தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் உங்களுக்கு மூணாம் இடம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு மூணாம் இடம் தான் ரொம்ப முக்கியம். முக்கியமாக ஆண்களுக்கு வந்து மூணாம் இடம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மூணாம் இடம் தான் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வெற்றிஸ்தானம், ஜெயஸ்தானம். வீரியத்தை குறிக்கக்கூடியது மூணாம் இடம். ஸோ ஒரு ஆணுக்கு வந்து வீரியத்தை குறிக்கக்கூடியது மூணாம் இடம். அந்த செவ்வாய் நாலாம் பார்வையை பார்த்தாலும் சிம்ம ராசிக்கு செவ்வாய் வந்து நட்பு ராசி தான். ஸோ செவ்வாய் பார்த்தாலும் ஒரு பாதிப்பும் கிடையாது. மூணாம் இடத்தை, மூணாம் இடம் தான் ஒரு ஆணுக்கு வந்து வீரியத்தை குறிக்கும். அவன் எப்படி வீரியமாக இருக்கான், இந்த வீரியத்தை குறிக்கும். ஸோ இந்த உங்களுக்கே புரியும், வீரியம்னா மூணாம் பாவம். ஸோ மூணாம் பாவம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ மூணாம் இடம் தான் லக்னத்துக்கு மூணாம் இடம் தான் ஒருவருக்கு வீரியத்தை குறிக்கும். ஒரு ஆணுக்கு வந்து வீரியஸ்தானம், வீரியத்தை குறிக்கும். ஸோ இந்த வீரியஸ்தானமான மூணாம் இடம் உங்களுக்கு சுபத்துவமாக இருக்குது. குரு சுக்கிரனிலிருந்து உங்களுக்கு சுபத்துவமாக இருக்குது. மூணாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு ஏழாம் இடமான மனைவி ஸ்தானம் களத்திர ஸ்தானமும் குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், சகல சௌபாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் ஒன்பதாம் இடமான சுபத்துவமாக இருக்குது. ஒன்பதாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் குரு சுக்கிரன் நேர்பார்வையை பார்த்து சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. கும்பராசி தான் ஒன்பதாம் பாவகம். ஸோ உங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் சுபத்துவமாக இருக்குது. குரு சுக்கிரன் பார்வையில் சுபத்துவமாக இருக்குது. 11ஆம் இடம் குருவோட ஒன்பதாம் பார்வையில் 11ஆம் இடமான லாபஸ்தானமும் சுபத்துவமாக இருக்குது. லாபத்தை குறிக்கக்கூடிய லாபஸ்தானம். ஸோ உங்களுக்கு லாபஸ்தானமும் சுபத்துவமாக இருக்குது. ஸோ குருவோட ஒன்பதாம் பார்வையில் லாபஸ்தானத்தை பார்க்குது. ஸோ லாபஸ்தானமும் சுபத்துவமாக இருக்குது. 11ஆம் பாவமும் சுபத்துவமாக இருக்குது. ஸோ 11ஆம் பாவமும் லாபத்தை குறிக்கக்கூடியது. ஸோ லாபஸ்தானம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ குரு வந்து அஞ்சாம் பார்வையாக சந்திரன் மற்றும் ராகு பார்க்குறாங்க. ஸோ 3 7 11 சுபத்துவமாக இருக்குது. திருமணத்தை குறிக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையும் திருமணத்தையும் குறிக்கக்கூடிய 3 7 11ஆம் பாவமும் சுபத்துவமாக இருக்குது. 3 7 11ஆம் பாவமும் சுபத்துவமாக இருக்குது. ஸோ மூணாம் அதிபதி சூரியன் சனியோட நேர்பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது, கொஞ்சம் மைனஸாக இருக்குது. ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு மூணாம் இடமான உபஜயஸ்தானத்தில் இருக்கார்.
11ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது. 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ உங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கும். சரி, எப்போ நடக்கும் பார்க்குறேன். உங்களுக்கு செவ்வாய் தசை ராகு புத்தியில் திருமணம் நடக்கும். செவ்வாய் தசை ராகு புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் திசை ராகு புத்தி. ஸோ செவ்வாய் திசை ராகு புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். கூடவே 2ஆம் அதிபதியான சந்திரன் இருக்கார். ஏழாம் அதிபதியான குருவோட 5ஆம் பார்வையே சந்திரன் மற்றும் ராகுக்கு படுது. அந்த ராகு 7ஆம் இடத்துல இருக்கார். ஸோ செவ்வாய் தசை ராகு புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் தசை ராகு புத்தி 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு செவ்வாய் தசை ராகு புத்தியில், செவ்வாய் தசை ராகு புத்தி 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானம் மனைவி ஸ்தானத்தில் சந்திரன் மட்டும் ராகு. சந்திரன் வந்து 2ஆம் இடத்து அதிபதி, கூடவே ராகு இருக்கார். குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். குரு வந்து ஏழாம் அதிபதியான குரு மூணாம் இடத்துலேருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் சந்திரன் மற்றும் ராகு பார்க்குது. குரு தன்னோட 5ஆம் பார்வையால் சந்திரன் மற்றும் ராகு பார்க்குது. 7ஆம் இடத்துல உள்ள சந்திரன் மற்றும் ராகு பார்க்குது. ஸோ செவ்வாய் தசை ராகு புத்தியில் உங்களுக்கு, ஸோ செவ்வாய் தசை ராகு புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். செவ்வாய் தசை ராகு புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். ஸோ குருவோட 7ஆம் அதிபதியான குருவோட 5ஆம் பார்வையில் ராகு இருக்கார். கூடவே 2ஆம் அதிபதியான சந்திரன் இருக்கார். ஸோ செவ்வாய் தசை ராகு புத்தியில் 2026ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு வேலையாக அமையும். நீங்கள் இப்போ வேலை பார்க்கலாம். அதுவும் குரு சார்ந்த தொழிலை நீங்கள் வேலை பார்க்கலாம். நீங்கள் இப்போ கூட வேலை பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் தொழில் பண்ணலாமான்னு கேட்டுறீங்க, பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்டுறீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்கள் அடுத்து வந்து செவ்வாய் தசை. செவ்வாய் தசை வந்து 6ஆம் அதிபதி. ஸோ அந்த 6ஆம் அதிபதினா வேலை. ஸோ 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அடுத்து செவ்வாய் தசை. ஸோ செவ்வாய் வந்து 6ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால நீங்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் செவ்வாய் தசையில் வேலைக்கே போங்க. நீங்கள் செவ்வாய் தசையில் வேலைக்கு போங்க. ஸோ நீங்கள் செவ்வாய் தசையில் வேலைக்கு போனீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். செவ்வாய் தசை கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ இன்னொரு நல்ல விஷயம், உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் செவ்வாய் தசையில் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. செவ்வாய் தசையில் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. செவ்வாய் தசையில் வேலைக்கு போங்க.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாங்க, பிஸ்னஸ் பண்ணால் கொஞ்சம் நெருக்கடி வரும். ஸோ நீங்கள் வேலைக்கே போங்க செவ்வாய் தசையில்.
ஸோ உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதுவே நல்ல விஷயம். உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதுவே நல்ல விஷயம். அடுத்து செவ்வாய் தசை. உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் தசை கொஞ்சம் ஸ்டேபிளாக போகும். செவ்வாய் தசை கொஞ்சம் ஸ்டேபிளாக போகும். நீங்கள் செவ்வாய் தசையில் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. செவ்வாய் தசை பிஸ்னஸ் பண்ணாதீங்க. நீங்கள் செவ்வாய் தசை வேலைக்கு போனாலே கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். நீங்கள் செவ்வாய் தசையில் கொஞ்சம் வேலைக்கு போனாலே கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். செவ்வாய் தசையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. ஸோ செவ்வாய் தசையில் நீங்கள் வேலைக்கு போங்க. செவ்வாய் தசையில் நீங்கள் வேலைக்கு போங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் செவ்வாய் தசையில் வேலைக்கு போங்க. செவ்வாய் தசை கொஞ்சம் ஸ்டேபிளாகவே இருக்கும். ஏன்னா உங்கள் மிதுன லக்னத்துக்கு லக்னம் அவயோகர் செவ்வாய். செவ்வாய் தசையில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு தம்பியாக சொல்கிறேன், நீங்கள் செவ்வாய் தசையில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு தம்பியாக சொல்கிறேன், நீங்கள் செவ்வாய் தசையில் ரிஸ்க் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் செவ்வாய் தசையில் வேலைக்கு போங்க. பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். செவ்வாய் தசையில் நீங்கள் வேலைக்கு போங்க. செவ்வாய் தசையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. செவ்வாய் தசையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதீங்க, பிஸ்னஸ் வேண்டாம். நீங்கள் செவ்வாய் தசையில் வேலைக்கு போங்க. ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு அவயோகர் செவ்வாய். ஸோ செவ்வாய் தசையில் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் வேலைக்கே போங்க செவ்வாய் தசையில். உங்களுக்கு குருவோட காரகத்துலாம் வேலை அமையும். உங்களுக்கு குருவோட காரகத்துலாம் வேலை அமையும். ஏன்னா லக்னம் மற்றும் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு தொடர்பு கொள்கிறாரு, குரு தொடர்பு கொள்கிறார். ஸோ உங்களுக்கு குருவோட வேலை தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குருவோட வேலை உங்களுக்கு குரு சார்ந்த வேலைகள் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் அதை வேலைக்கு போங்க, வேலைக்கு போங்க. குரு சார்ந்த வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும். குரு சார்ந்த வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லட்சங்களை சம்பாதிப்பீங்கன்னு கேட்டீங்க, அது கொஞ்சம் சான்ஸ் கம்மி. லட்சங்களை சம்பாதிப்பீங்கன்னு கேட்டீங்க, ஸோ சான்ஸ் கம்மி அதுக்கு. அதுக்கப்புறம் வர செவ்வாய் முடிஞ்ச ராகு தசை வருது. ஸோ ராகு தசை நல்லாயிருக்கும், ராகு தசை நல்லாயிருக்கும். ஏன்னா குருவோட 5ஆம் பார்வையில் ராகு இருக்கார். ஸோ ராகு தசை ஓரளவு நல்லாயிருக்கும், ஓரளவு நல்லாயிருக்கும் ராகு தசை. செவ்வாய் தசை முடிஞ்சோடனே ராகு தசை வருது. அந்த ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் அதிபதியான சந்திரனோடு சேர்ந்துருக்காரு. சுபகிரகமான குருவோட 5ஆம் பார்வை ராகு மேலே படுது. ஸோ ராகு தசை ஓரளவு நல்லா போகும். ராகு தசை ஓரளவு நல்லா போகும். ராகு தசை ஓரளவு நல்லா போகும். ஏன்னா குருவோட 5ஆம் பார்வை இருக்கிறனால ராகு தசை ஓரளவு நல்லா போகும். ராகு தசை நல்லாயிருக்கும். உங்களுக்கு செவ்வாய் தசை ராகு புத்தியில் திருமணம் நடக்கும். 2026 திருமணம் நடக்கும். நீங்கள் வேலைக்கு போங்க, வேலைக்கு போங்க. பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், வேலைக்கு போங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். செவ்வாய் தசையில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வேலைக்கு போங்க, நீங்கள் வேலைக்கு போங்க. நன்றி, வணக்கம்.